அடுத்த செய்தியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை அருகே கல்குறிச்சி அப்படிங்கக்கூடிய பகுதி, அங்கே புனித சூசையப்பர் சர்ச் இருக்கு. அதில் ஒரு தேர்தல் நடத்தியிருக்காங்க. அவங்களுக்குள்ள அந்த தேவாலயத்தில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல், சர்ச்சில் நடக்கக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் இரு அணி, அதில் ஒரு அணி வெற்றி பெற்று விட்டது. மாற்று அணி தோல்வி அடைந்த அணியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ராத்திரியோட ராத்திரியாக சர்ச்சை பேச்சு பாதிரி யாருன்னு கேட்டால், அந்த பாரத மாதா வந்து நடந்தா காலில் நடந்தாலே நமக்கு கிருமி ஆயிடும், அமித்ஷா மோடி அவர்களெல்லாம் குறித்து தவறாக பேசிய அந்த சர்ச்சை பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாகனம் இருந்திருக்கு, அதை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இவர்கள் யார் என்றால் திமுகவை சேர்ந்தவர்களாக இவர்கள் இருக்காங்க. இவர்கள் மீது ஜார்ஜ் பொன்னையாவை சேர்ந்தவரும் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு காவல்துறையில். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது சம்பந்தமாக பேக்ரவுண்டு நம்ம கேட்கறதுக்கு விசாரிக்கும் பொழுது நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, நீங்கள் சொன்னது மாதிரி பங்கு பேரவை தேர்தல், சூசையப்பர் சர்ச்சையுடைய பங்கு பேரவை, எதை பங்கு பிரிச்சுக்கிறதுக்குன்னு தெரியல, பங்கு பேரவை தேர்தல். பங்கு பிரிக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குது, பெரிய பங்கு வர அளவுக்கு அங்கே ஏதோ இருக்குது, அதனால தானே இந்த தேர்தல் நடக்கிறதுக்காக அங்கே பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்குது. குறிப்பாக இது போன்ற பங்கு பேரவை தேர்தலில் தொடர்ந்து பல இடங்களில் சர்ச்சில் பிரச்சனை வரதை பார்க்குறோம். திருநெல்வேலி டயசிஸாக இருக்கட்டும், தூத்துக்குடி டயசிஸாக இருக்கட்டும், வெடிகுண்டு உள்பட வீசிக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான இன்ஸ்டிடியூஷன்ஸ் டயசிஸ் கையில் இருக்குது. அதற்காக அது வந்து எல்லாமே எய்டட் ஸ்கூல்ஸு, சம்பளம் கவர்மெண்ட்டு கொடுத்துரும் அவங்க ரன் பண்ணுற ஸ்கூலுக்கு, அப்பாயின்மெண்ட்லாம் இவங்க பண்ணிக்கலாம், அதற்கு எவ்வளோ காசு வாங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதே போல் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு கவர்மெண்ட் எப்படிப்பட்ட சலுகை எல்லாம் கொடுக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த பங்கு பேரவை தேர்தலில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அது வந்து எப்படி அரசியல் கட்சிகள் தேர்தலை எப்படி சந்திக்கிறதுக்கு என்னென்னலாம் கொடுக்குதோ பல வாக்குறுதிகள் கொடுக்குது. நம்ம சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தோம், thirty two inch L C D டிவியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லி வாக்கு சேகரித்த அந்த ஒரு இதெல்லாம் பார்ப்போம்.
TV எல்லாம் கொடுக்கறத பேம்ப்ளெட்டு விநியோகம் பண்ணியிருந்தாங்க.
பே பேம்ப்ளெட்லாம் கொடுத்து, அதாவது எலெக்ஷன் எப்படி கேம்பெயின் பண்ணாங்களோ அது மாதிரிலாம் சர்ச்சு அந்த எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ணதெல்லாம் பார்த்தோம். இங்கே வந்து ரெண்டு குரூப், ஆன்டோ அப்படிங்கிற ஒரு குரூப்பு, ராஜேந்திரன், இவங்க ரெண்டு பேரும் அந்த பங்கு பேரவை தேர்தலில் நிற்கிறாங்க. இந்த ஆன்டோ அப்படிங்கிறவருக்கு ஆதரவாக ஜார்ஜ் பொன்னையா, ஆக்சுவலி அந்த டயசிஸ்க்கு அவர் தான் தலைவர், அந்த பங்குக்கு அவர் தான் தலைவர். ஆனால் அவர் நடுநிலை வைக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஆன்டோ அப்படிங்கிறவருக்கு ஆதரவாக செயல்படுகிறார், அவருக்காக கேம்பெயின் பண்ணுறாரு, அவருக்காக ஓட்டு எண்ணிக்கையில் சில வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல. அந்த எல்லாமே அதில் வந்து அவர் முன்னணியில இருந்து ஜார்ஜ் பொன்னையா செய்தார் அப்படின்னு. இந்த ராஜேந்திரன் அந்த குரூப் யார் அப்படின்னா, ஜார்ஜ் பொன்னையாவுக்கு முன்னால இருந்த அங்கே சீஃபாக இருந்தார்ல அவர் ஏங்கல்ஸ்னு ஒருத்தர், அவருடைய ஆதரவாளர்.
எப்படி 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 அரசியல் கட்சிகள் தேர்தல் எப்படி நடத்துதோ அதே மாதிரி தான் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அவருக்கு ஆதரவாக ஸோ இவங்க தோத்துட்டாங்க, அதுக்கு எல்லாமே ஒரு ஒரு சார்பாக ஜார்ஜ் பொன்னையா செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேந்திரன் அண்ட் குரூப்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஜார்ஜ் பொன்னையா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து அம்மி குழவி மாதிரி ஏதோ இருந்திருக்கு, அதை எடுத்து அவர் காரில் கண்ணாடியில் போட்டு அடித்து உடைச்சிருக்காங்க. அவர் உடனே போலீஸில் கேஸ் ஃபைல் பண்ண உடனே ஆரம்பத்தில் ஜஸ்டின் அப்படிங்கிறவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அவர் மூலமாக ராஜேந்திரன் தேடும் பொழுது அவர் வந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நெஞ்சு வலிக்குது. பாருங்க, நான் அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் இது மாதிரி இருக்கும். அதனால் மதங்கள், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், அது வந்து ஜஸ்ட் ரிலீஜியஸ் இது கிடையாது, பொலிட்டிக்கல் ரிலீஜியன் அப்படின்னு அதனால தான் சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு படுத்துட்டாரு. ஆனால் அவர் திமுக காரர். அவர் திமுக காரர்னா அவர் பரம்பரை திமுகவா, பரம்பரை கொத்தடிமையா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊப்பியா அப்படின்னா அப்படி இல்லை. ஆரம்பத்தில் வந்து ஜனதால இருந்திருக்கார், அப்புறம் காங்கிரஸ்ல இருந்தார், குறிப்பாக தமாகால இருந்திருக்கார். திரு ஜி கே வாசன் அவர்கள் பாஜகவோட கூட்டணி வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியல. உடனே ஆ பாஜகவோட நம்ம தலைவர் சேர்ந்துட்டார், இனிமே அந்த கட்சியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வந்தவர் தான். ஆரம்பத்தில் மனோ தங்கராஜ் அவருக்கு எல்லாமாக இருந்து பல உதவிகள்லாம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த கேஸில் ஜார்ஜ் பொன்னையாட்ட தான் நிறையா ஓட்டு இருக்கு.
ஆதரவு
இப்போ எப்படி நான் ஜல்லிக்கட்டில் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஜார்ஜ் பொன்னையாட்ட சப்போர்ட் பண்ணால் அவர்கிட்ட நமக்கு ஓட்டு கிடைக்குமா, இல்லை ராஜேந்திரனுக்கு இந்த ஒரு எலெக்ஷனுக்காக அவனுக்கு சப்போர்ட் பண்ணால் நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு பகுத்தறிவை, தன்னுடைய பகுத்தறிவை அவர் யோசிக்கும் பொழுது ஜார்ஜ் பொன்னையா இவரை கழட்டி விட்டுறாரு. இவர் இவருடைய சப்போர்ட் இல்லை, மனோ தங்கராஜ் அவருக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னு உடனே களத்தில் போலீசார் உடனே குதிச்சிட்டாங்க. என்னன்னா அவசர அவசரமாக ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் அட்மிட் ஆனவர் உடனடியாக டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிறார். இவர் எப்பொழுது டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்று காத்திருந்த காவல்துறை உடனே அவர் அரெஸ்ட் பண்ணார். இதுதான் இப்போது வரை நடந்திருக்கிறது. நம்முடைய ஒரே ஒரு கேள்விதான், நம்ம வந்து பல இதில் பார்க்குறோம், இரண்டு குழுக்களாக ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன்னாலே அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த கோயிலில் அந்த அறங்காவலர், குறிப்பாக இந்த தனியார் கோயிலில் அறங்காவலர் இதில் ஏதாவது ஒரு ட்ரஸ்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் பஞ்சாயத்து பண்ண டுபக்கடீர்னு உள்ளே வர்றது யாரு?
ஹெச்ஆர்என்சி.
நீங்கள் தான் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, அரசு கையில் ஆலயங்கள். இது போல் எவ்வளோ ப்ரைவேட்டு ஸ்கோ கோயிலை வந்து அபகரிச்சிருக்கிறாங்க இந்த ஹெச்ஆர்என்சி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுவும் இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் கோயில்களை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா அங்கே இது போல் ட்ரஸ்டியில் பிரச்சனை.
அப்படிங்கன்னா கணக்கு வழக்கு சரியில்லை, இதெல்லாம் நாங்கள் பார்க்கறதுக்கு நாங்கள் வரோம், ஏன்னா இவங்க ரொம்ப கை சுத்தம் இல்லை அது மாதிரி. இப்போ இதே போன்ற இந்த பிஷப் தேர்தலில் இங்கே இதில் இவங்க டயோசிஸ் தேர்தலில் தொடர்ந்து நம்ம இந்த ஸ்ரீ டிவியில் பேசிட்டு இருக்கோம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்குது, அதில் வந்து பல திருட்டுத்தனங்கள் நடக்கிறது. அந்த திருட்டுத்தனங்கள் நடக்கிறதுங்கிறது அந்த டயாசிஸில் இருக்கிறவங்களே குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க. ஆனால் அரசு ஏன் அங்கு நுழையவில்லை அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. இந்த கல்குறிச்சி இந்த சூசையப்பர் அந்த சர்ச்சு அந்த தேர்தல் சரியாக நடந்திருக்குதா? ஆண்டோவுக்கு ஆதரவாக ஜார்ஜ் பொன்னையா இருந்திருக்காரு, எதிரானவர்கள் அப்படி ஒழுங்காக நடக்கலைன்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த அரசு ஏதாவது உள்ள நுழைஞ்சி இல்லை திரும்ப ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு குரல் கொடுக்குமா, இல்லை அவங்களுக்கு அந்த நெருக்குதலை இந்த அரசு கொடுக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இதை நம்ம சொல்ல வேண்டிய நம்ம கடமை. ஏன்னா இந்த அரசு தொடர்ச்சியாக இந்து ஆலயங்கள், இந்து வழிபாட்டு முறைகள் அப்படின்னா பாஞ்சு வரக்கூடிய இந்த அரசு ஏன் சிறுபான்மையினர் அமைப்புல இதே நாகர்கோயிலில் இஸ்லாமிய அந்த ஜமாத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு தடவை இந்த ரம்ஜான் பக்ரீத் அவ்வளோ பிரச்சனை வர்றதை பார்க்குறான். அங்கேயும் அரசு எந்த பக்கத்துலையும் அவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இந்து கோயில்கள் ஏதாவது பிரச்சனைனா அதில் மட்டும் மூக்க நுழைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வழிபாட்டு ஏதாவது பிரச்சனைனா கோயிலை வந்து பூட்டு போட்டிகிட்டே போகக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறோம்.
பூட்டிடுறது.
ஆனால் ஏன் சர்ச்சுக்கு போவதில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.